Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக வர்ற மாதிரி வரக்கூடிய புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது மொத்தம் 6 எழுத்துக்களை கொண்ட சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு திரையில நீங்கள் பார்க்கக்கூடிய எழுத்து தான் அது, ஞா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய 5 எழுத்துக்களையும் பூர்த்தி செஞ்சு விடைகளை எழுதி அனுப்புங்க. விடைகளை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். அறிவாக இருக்கிறவங்கள ஞானம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் அறிவு குறைவாக இருக்கிறத இல்லை எதையாவது ஒரு தவறு செஞ்சிட்டோம்னா நகைச்சுவையாக இந்த சொல்ல சொல்லுவோம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.